திருமங்கையாழ்வார் மிக அழகாக சொல்லுவார் பாருங்கள். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள்விசும் பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் அது நாராயணா என்னும் நாமம் தினம் நாவால் சொன்னால் வரும் சேமம் என்று பாடுகின்றார் திருமங்கையாழ்வார். 4000 பாசுரம் இருக்குங்க. ஆனா எல்லா பாசுரத்தையும் நான் என்ன பண்ண முடியாதுன்னா மனப்பாடம் என்பது செய்ய முடியாது. ஆகையினால் இந்த ஒரு பாசுரத்தையாவது நீங்கள் பாடுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வைகுண்ட பதவி என்பது உண்டு என்று திருமங்கையாழ்வார் பாடி காட்டுகின்றார். அருமறை ஒரு நான்கும் அருளிய நாமம், அணுவுக்குள் அணுவாக நிறைந்துள்ள நாமம், நறுமலர் தேனாக நாதமயமாக திருவருள் புரிகின்ற நாமம் அது நாராயணாய என்னும் நாமம் தினம் நாவால் சொன்னால் வரும் சேமம் என்று பாடி முடிக்கின்றார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மந்திரம் எது என்று கேட்டால் ஓம் நமோ நாராயணாய என்னும் அந்த மந்திரம் தான். சில பேர் கேட்கலாம், இந்த மந்திரத்தை எப்ப சொல்லணும், எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்லாம் சில பேருக்கு சந்தேகம் வரும். எப்ப வேணாலும் சொல்லலாம், எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனா வாழ்க்கையில ஒரு தடவையாவது சொல்லணும். ஏன்னா அஜாமிள சரித்திரம் என்று நம் புராணத்திலே ஒரு கதை இருக்கின்றது. அஜாமிளன் என்று ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு தெய்வ வழிபாடு பூஜை எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பா செய்யக்கூடியவன். காட்டுக்கெல்லாம் போய் பூக்கள் பழங்கள் தர்ப்பை பூ எல்லாத்தையும் பறித்து வந்து தினமும் பூஜை புனஸ்காரம் என்று இருந்தவனுக்கு திடீர்னு ஒரு மனமாற்றம். ஏன்னா அந்த காட்டில இருந்து பூக்களை பறித்து கொண்டு வரும் பொழுது ஒரு நாள் ஒரு வேட பெண்ணை பார்த்து விடுகின்றான். இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு மனைவி வீட்டில் இருக்கின்றாள். இருந்த போதும் வருகின்ற வழியிலே ஒரு வேட பெண்மணியை பார்த்ததனால் அவள் மீது காதல் வருகிறது. காதல் வந்தவுடன் என்ன செய்கிறான் என்றால் வீடு மனைவி எல்லோரையும் மறந்துவிட்டு அவனுடனேயே அவளுடனேயே தங்கி விடுகின்றான் இந்த அஜாமிளன் என்னும் அந்த மனிதன். மனைவியை மறந்து விட்டான், வீட்டையும் மறந்து விட்டான். யார்கிட்ட வந்து இருக்கிறான்? அந்த வேட பெண்மணியிடம் வந்து இருக்கின்றான். அவ்வளவுதான். அவளுக்கும் அவனுக்கும் சில குழந்தைகள் பிறக்கின்றன. அந்த குழந்தையிலே கடைசி குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிறான் பாருங்க, நாராயணா என்று பெயர் வைக்கின்றான். அந்த இளம் குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கிறான்? நாராயணா என்று அந்த நாமத்தை வைக்கின்றான். ஆக என்ன ஆகுது பாருங்க, இந்த ஆடம்பர வாழ்வில் இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு தேவையில்லாத வழிகளிலே பணம் சம்பாதிக்கின்றான் இந்த அஜாமிளன் மனைவிக்காக. ஆக இந்த சின்ன குழந்தை எப்பவும் இவன் கிட்ட விளையாடிட்டே இருக்கும். ஒரு நாள் பாருங்க, இவனுக்கு வயசாயிருது, ரொம்ப வயசு, 80 வயசுக்கு மேல ஆச்சு. மரணப்படுக்கையிலே வீழ்கின்றான். மரணப்படுக்கையிலே வீழ்ந்தவுடன் யார் வருவா? யமதூதர்கள் இவனுடைய உயிரை பறிப்பதற்காக பாசக்கயிறையும் எடுத்துக்கொண்டு அஜாமிளன் வீட்டுக்கு வந்தாச்சு. படுக்கையிலே படுத்திருக்கிறார். யமதூதர்களை பார்த்தவுடன் இவனுக்கு அவ்வளவு பயமா இருக்கு. பார்த்த பயமா இருக்காதா? பார்த்த உடனே என்ன செய்யறான்னா, நாராயணா என்று கூப்பிடுற. யாரு கூப்பிடுறா? அந்த நாராயணனை கூப்பிடல, பையனுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறான் பாருங்க, நாராயணான்னு ஒரு பேர் வச்சிருக்கிறான்ல, அந்த குழந்தை பக்கத்துல விளையாடிட்டு இருக்குது. பயந்து அந்த பையனை கூப்பிடுறான். நாராயணா என்ற அந்த நாமம் இவன் இங்க சொல்லவும் வைகுண்டத்துக்கு கேக்குது. வைகுண்டத்திலிருந்து யார் வரா பாருங்க, விஷ்ணு தூதர்கள் ஓடி வருகிறார்கள். இந்த பக்கம் யார் இருக்கிறா? யமதூதர்கள். இந்த பக்கம் யார் இருக்கிறா? விஷ்ணு தூதர்கள். யமதூதர்கள் கேக்குறாங்க, நீங்கெல்லாம் யாரு? நாங்கெல்லாம் விஷ்ணு தூதர்கள், நீங்க எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க? அவன் நாராயணான்னு ஒண்ணு சொன்னான் பாரு, அதுக்காக தான் வந்து நிக்கிறோம். நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க? அவன் உயிர் எடுக்க வந்திருக்கிறோம். அப்படியெல்லாம் உயிர் எடுக்க முடியாது, நாராயணான்னு சொல்லி இருக்கிறானே, எப்படி உயிர் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இருவருக்கும் வாக்குவாதம் வருகிறது. நடுவுல இருந்து யார் பார்த்துட்டு இருக்கிறா? இந்த அஜாமிளன் பார்த்து கொண்டே இருக்கிறான். பார்த்த உடனே நினைக்கிறான், என்னடா இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களே, நாராயணா என்னும் அந்த நாமம் தான் இந்த யமதூதர்களிடமிருந்து என்னை காப்பாற்றியதா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் போயிட மாட்டாங்களா நினைக்கிறான். உன்னை யமதூதர்களும் இந்த விஷ்ணு தூதர்களும் சண்டை போட்டு சொல்றாங்க. யமதூதன் சொல்றான், நம்ம தலைவர்கிட்ட போய் கேட்டுடலாம், யமராஜனிடம் போய் கேட்டாதான் இதுக்கு தீர்வு. ஏன்னா விஷ்ணு தூதர்கள் விட மாட்டேன்றாங்க. விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, யமதூதர்கள் கொண்டு போயிட்டாங்கன்னா நமக்கு அங்க தண்டனை கிடைச்சிரும், ஆகவே நம்முடைய தலைவனாகி ஸ்ரீமன் நாராயணனிடம் கேட்க வேண்டும் என்று இரண்டு பேரும் போறாங்க. இப்ப அஜாமிளன் எழுப்பி உட்கார்ந்துட்டாங்க. எழுப்பி உட்கார்ந்து நினைக்கிறான், நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டே இருக்கிறான். ஏன்னா அந்த நாமம் தானே அவனை காப்பாத்துச்சு. அந்த நேரத்தில் உணர்கின்றான், நாராயணா என்னும் நாமம் தான் நம்ம இன்று உயிரோடு இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்று சொல்லி உடனே போறான். எங்க போறான்? ஹரித்துவாருக்கு போறான். ஹரித்துவாருக்கு சென்று கங்கை நதியிலே மூழ்குகின்றான். மூழ்கி மூழ்கி எழும்புற அவ்வளவு பாவல செஞ்சிருக்கிறான். மனைவியை மறந்து விட்டு எவ்வளவு ஒருத்தி கூட உட்கார்ந்துருக்கிறான். அதுக்கப்புறம் பாருங்க, பல தீய வழிகளிலே பணம் சம்பாதிக்கிறான். அவ்வளத்தையும் நினைச்சு கங்காவில முங்கி முங்கி எழும்புறான். நாராயணா நாராயணா என்று சொல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு கோயில்ல பக்தி யோகம் செய்ய ஆரம்பிக்கின்றான், பக்தி சேவை செய்ய ஆரம்பிக்கின்றான் இந்த அஜாமிளன். அதுக்கப்புறம் பாருங்க, அந்த சேவை செய்து கொண்டே இருக்கின்றான். நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கின்றான். ஒரு வயசு வரும் பொழுது வைகுண்டத்திலிருந்து என்ன வருதுன்னா தங்க விமானம் வருதா. இவனை கூட்டிட்டு போறதுக்கு என்ன வருது? தங்க விமானம். ஒரு செலவு கிடையாதுங்க அவனுக்கு. எதுல போறான் பாருங்க, எங்க போறான்? தங்க விமானத்துல. எங்கே செல்லுகின்றான் அவன்? வைகுண்டத்திற்கு செல்கின்றான். காசா பணமா செலவழிச்சான் அவன்? ஒரே ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க. என்ன வார்த்தை அது? என்ன வார்த்தை சொன்னான் அவன்? நாராயணா என்று சொன்னான். அவ்வளவுதான் வாழ்க்கையில. அதனால என்ன செய்யணும்? ஒரு தடவையாவது இளமையில் மறந்தாலும் முதுமையிலாவது என்ன செய்யணும்? இள வயசுல தெரியாதுங்க. ஆகவே முதுமை அடையும் பொழுது சொல்ல வேண்டிய முக்கியமான நாமம் எது என்று கேட்டால் நாராயணா என்னும் நாமம் தான். அந்த நாராயணா என்னும் நாமம் தான் வைகுண்ட பதவியை தரும் என்பதற்காகத்தான் இந்த அஜாமிள சரித்திரம் என்பது நம்முடைய புராணத்திலே இருக்கின்ற.